நண்பர்களுக்கு வணக்கம். மழை காலங்களில் நார்த் மெட்ராஸ் பக்கத்தில் இது வந்து பெரியபாளையம் போகிற ரோடு, ரெட் ஹில்ஸ்லேருந்து பூச்சி அத்திப்பேடு, இந்த தச்சூர் கூட்டு ரோடுன்னு சொல்லுவாங்க. இது வழியாக வந்து இப்படி போனீங்க அப்படின்னா பெரியபாளையம் போகும். இங்கே ஒரு செக் டேம் இருக்கும். மழை காலங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பரு, சம்டைம்ஸில் ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் கூட தண்ணி வரும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதங்களில் இங்கே ஒரு செக் டேமில் மக்கள் வந்து குளித்து என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படி ஒரு பிளேஸ் இங்கே இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரைக்கும் இப்போ உள்ளே போகிறதுக்கு அலௌடு இல்லை, போலீஸை போட்டு குமிச்சு வச்சுருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி வருது. இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, போலீஸ்காரர் அங்கே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு பாருங்க. எவ்வளோ தண்ணி போகுது பார்த்தீங்களா? இது வந்து நாலு லேயராக இருக்கும். மேலே கீழே, அது கீழே, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று, நாலு அஞ்சு லேயராக இருக்கும். அங்கேருந்து அப்படி இறங்குவாங்க. அந்த அங்கே ஒரு இடம் இருக்குது பாருங்க, அங்கேருந்து இறங்கி குளிக்க வருவாங்க. சில டைமில் பைக்ல இருந்து அங்கேருந்து இங்கே வரைக்கும் வருவாங்க இப்படியே. இல்லை ஒரு ஆபத்து என்ன அப்படின்னா, இந்த கீழ்த்தட்டம் கீழ்த்தட்டு இருக்குல்ல, இதில் வந்து பாசி பிடிச்சி போயிருக்கும் ஃபுல்லாக. அது வந்து நடந்தாலே வழுக்கும். சில டைம் பைக்கில் வந்து உள்ளே இறங்குவாங்க, பைக்கில் வலிக்கி விழுந்து கிடப்பாங்க, சைக்கிளில் வலிக்கி விழுந்து கிடப்பாங்க. அதனால் இப்போ யாரும் அந்த வேலையில் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக போலீஸ் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு போலீஸ்கார் நிற்காரு, உள்ளூர் மக்கள் நிற்கிறாங்க கொஞ்சம் பேர் உள்ள, போலீஸ்கார் ஒரு நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க. இல்லை சரியான ஒரு பியூட்டி என்ன தெரியுமா, இந்த ஒரு அஞ்சு பில்லர் இருக்கா, அஞ்சு பில்லருக்கு லெஃப்ட் சைடில் ஆள் நிற்கிறாங்களா, அது கீழே தண்ணி இப்படி பிரிஞ்சு போகும். இப்படி பிரிஞ்சு போய் இந்த சைடு கால்வாய் வழியாக அப்படி போகும். மேலே நின்று பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். எவ்வளோ நுரைய அடிச்சுட்டு போகுது பாருங்க. அப்போ எவ்வளோ ஸ்பீடாக வந்துருக்கும் பாருங்க. தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் எல்லாரையும் அலோவ் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இங்கே குளிக்கலாம். குளிச்சுட்டு இப்போ இதே ரோட்டில் நீங்கள் திரும்ப போனீங்க அப்படின்னா எஸ்பிபியோட சமாதியும் இந்த ரோட்டில் தான் இருக்குது. ரெட் ஹில்ஸ் போகிற வழியில தான் இருக்குது. நீங்கள் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மேகம் அப்படியே இருட்டிக்கிட்டு வருது. எப்போனாலும் அப்படியே பிச்சு எடுக்கும் மழை. இதில் வந்து வீச்சு வலை போட்டு அங்கே பாருங்க, மீன் எவ்வளோ துள்ளுது பாருங்க. சரியாக துள்ளுது. ஒவ்வொரு மீனும் நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸில் துள்ளுது. வீச்சு வலை போட்டு மீன் பிடிப்பாங்க ஃபுல்லாக. சரியாக மாட்டும் மீன். அந்த கீழே இடம் தெரியுது பார்த்தீங்களா, உள்ளே நடந்து வர மாதிரி. அதில் ஃபுல்லாக சோளம், கடலை, பஜ்ஜி, ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே ஆயிரும் அடுத்த மூணு மாதங்களுக்கு இந்த இடம். தண்ணி அதிகமாக போகிறதுனால மக்கள் நிறையா பேர் நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் யாரையுமே நிப்பா நிற்கக்கூடாது அப்படின்றதுக்காக போலீஸ் போட்டாங்க பாருங்கள். இவ்வளோ நேரம் போலீஸ் கூட இல்லை, இப்போ வந்து போலீஸ் கொண்டு இறங்கிட்டாங்க டக்குன்னு. இப்போதைக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. நண்பர்கள் யாராவது இங்கே வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.